Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாக்கியலட்சுமி சீரியலில் எழில் கேரக்டர் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் ப்ரைம் டைமில் bakiyalakshmi serial போயிட்டுருக்கு. இந்த ஒரு சீரியலில் எழில் கேரக்டர் பண்ணுற விஜே விஷால் இப்போது இந்த சீரியலை விட்டு விலகி இருக்காங்க. இந்த சீரியலுக்கு இவருக்கு பதில் வேறு ஒருத்தர் வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஈரமான ரோஜாவே சீசன் 2ல் திரவியம்க்கு தம்பி கேரக்டர் பண்ணவங்க தான் எழில் கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ணி வராங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ஏற்கனவே கலர்ஸ் தமிழில் டெலிகாஸ்ட் பண்ண சில்லுன்னு ஒரு காதல் சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. அவங்க தான் இப்போ பாக்கியலட்சுமிலையும் நடிக்க போகிறாங்க. bakiyalakshmi சீரியலில் ஸ்டோரியே கொஞ்சம் கூட சரியில்லை, ரொம்பவே நான்சென்ஸாக இருக்குது. அதனால தான் விஜய் விஷால் இந்த சீரியலை விட்டு விலகியிருக்காங்க அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சீரியல்ல இருந்து எழில் கேரக்டரில் பண்ண விஜய் விஷால் விலகுனதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.